நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள அத்தனூர் ரயில்வே மேம்பாலம் பகுதியில் உடுப்பத்தான் புதூர் பிரிவு சாலை பகுதி அருகே எழுபது வயது மதிக்கத்தக்க மனநலம் பாதிக்கப்பட்ட மூதாட்டி சாலையில் சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது அவ்வழியாக சென்ற அடையாளம் தெரியாத வாகனம் அவர் மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் அவ்வழியாக சென்ற வாகனம் உடல் மீது ஏறி இறங்கியதில் உடல் சிதறி உருக்குலைந்து காணப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வெண்ணந்தூர் போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இறந்தவர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர் என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தென்காசி மாவட்டம் வடகரை அருகே மேற்கு தொடர்ச்சி மலையையொட்டிய பகுதிகளில் பத்திற்கும் மேற்பட்ட யானைகள் வனப்பகுதியில் இருந்து வெளியேறி விவசாய நிலங்களில் புகுந்து பயிர்களை தொடர்ந்து சேதப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் கடையநல்லூர் வனச்சரகத்துக்கு உட்பட்ட வடகரை, வெள்ளக்கல் தேரி பகுதிகளில் யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் அவற்றை வனப்பகுதிக்குள் விரட்ட கடையநல்லூர் வனச்சரக அலுவலர் சுரேஷ் தலைமையில் மாவட்ட வன அலுவலர் முருகன் முன்னிலையில் யானைகள் வனப்பகுதியை விட்டு வெளியே வரும் பகுதிகளில் ட்ரோன் கேமரா மூலம் கண்காணித்து யானைகள் நடமாட்டம் குறித்த ஆய்வுப் பணியை துவங்கினர். மேலும் வனப்பகுதியை விட்டு வெளியே வந்த யானைகள் மீண்டும் வனப்பகுதிக்குள் திருப்பிவிடப்பட்டுள்ளதாகவும் யானைகள் வனப்பகுதியில் இருந்து வெளியே வராதவாறு ஏற்கனவே அமைக்கப்பட்ட அகழியை சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு அகலப்படுத்தும் பணி நடைபெற இருப்பதாகவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் தேக்கடி முல்லை பெரியாறு ஆற்றின் ஓரத்தில் அமைந்துள்ளது பெரியார் வனவிலங்கு சரணாலயம். இங்கு கேரளா, தமிழ்நாடு, வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி சென்றபோது புலி ஒன்று தண்ணீரில் நீந்தி கரையேறி சென்றுள்ளது. இதை சுற்றுலா பயணிகள் வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு உள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அடுத்துள்ள வெள்ளோடு கிராமத்தில் பெரிய கோவில் புனித குழந்தை தெரேசாள் புனித சத்தியாகப்பர் பெருவிழா ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் திருவிழாவின் முதல் நாள் நிகழ்ச்சியாக ஆடம்பரமாக கோவில் கொடி மரத்தில் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. முன்னதாக புனித குழந்தை தெரேசாள் உருவம் பொறிக்கப்பட்ட கொடியினை ஊர் பொதுமக்கள் ஊர்வலமாக சுமந்து வந்தனர். பின்னர் கூடியிருந்த பொதுமக்களுக்கு அன்னையின் ஆசி பெற்ற புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த விழாவில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் காப்புக்காடு பகுதியில் செயல்படும் தனியார் மெட்ரிக் பள்ளியில் இருந்து காலாண்டு தேர்வு விடுமுறையை முன்னிட்டு தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளை அழைத்து தேனி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு இரண்டு பேருந்துகளில் சென்றுள்ளனர். அப்போது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியை அடுத்துள்ள குன்னூர் டோல்கேட் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது நாற்பத்தி ஆறு மாணவர்களை ஏற்றிக் கொண்டு வந்த ஒரு பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையை விட்டு இறங்கி வயலுக்குள் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதையடுத்து அருகில் இருந்தவர்கள், மற்றொரு பேருந்தில் வந்தவர்கள், காயமடைந்த மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களை பத்திரமாக மீட்டனர். இந்த விபத்தில் காயமடைந்த சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களை ஆம்புலன்ஸ் மூலம் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த க விலக்கு போலீசார் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் பரவலாக சாரல் மழை பெய்தது. கடந்த இரண்டு மாதங்களாக வெயில் வாட்டி வந்த நிலையில் இந்த மழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தூத்துக்குடி நகர தீயணைப்புத்துறை சார்பில் தீயணைப்பு நிலைய அலுவலர் முருகையா தலைமையில் தெப்பக்குளத்தில் மிதவை படகு மூலம் மழை வெள்ள காலங்களில் வெள்ளப்பகுதி மற்றும் ஆறு, ஏரி, குளம் ஆகியவற்றில் சிக்கிய பொதுமக்களை எவ்வாறு மீட்பது என்றும் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து பொதுமக்கள் மழை வெள்ள காலங்களில் தங்களை காத்துக் கொள்வது எப்படி என்பது குறித்த செய்முறை விளக்கம் காண்பிக்கப்பட்டது. மேலும் தண்ணீரில் மூழ்கியவர்களை எவ்வாறு மீட்பது, அவர்களை மீட்டு முதல் உதவி சிகிச்சை எவ்வாறு அளிப்பது என்பது குறித்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு தீயணைப்புத்துறை இயக்குனர் அவர்களுடைய உத்தரவுப்படியும் எங்கள் மாவட்ட ஆட்சியர் அவருடைய ஆலோசனைப்படியும் எங்கள் மாவட்ட தீயணைப்பு நிலைய அலுவலர் அவர்கள் இந்த ம வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு வெள்ள காலங்களில் பொதுமக்கள் எப்படி தங்களை காப்பாற்றிக் கொள்வது, அதாவது பெரிய வெள்ளங்கள் வந்துச்சுன்னா நம்ம அந்த இதுலேருந்து எப்படி நம்ம ஈஸியாக நம்மளுடைய வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு எப்படி காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ஒரு செய்முறை பயிற்சி தான் செஞ்சு காட்டணும். நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய உத்தரவுப்படி இங்கே வந்து துணை வட்டாட்சியர் ரமேஷ் சார் அவர்கள் வந்திருக்காங்க, பிஓ வந்திருக்காங்க, ஆர்ஐ வந்திருக்காங்க. அந்த பொதுமக்களுக்கு தெரிகிற மாதிரி இது ஒரு பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு மாதிரி. நான் க கடந்த காலங்களில் நம்ம வடகிழக்கு பருவமழையால் ரொம்ப சிரமப்பட்டோம். ஸோ அந்த மாதிரி காலங்களில் நம்ம ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்மளை எப்படி காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிற விளக்க உரை தான் இப்போ நம்ம செஞ்சு காட்டணும்.
மதுரை மடீஷியா சார்பில் ஐடியல் ஹோம் கண்காட்சியை தமிழ்நாடு தொழில் வணிகத்துறையின் மதுரை மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் கணேசன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் எழுபத்தி ஐந்து அரங்குகள் அமைக்கப்பட்டு வீட்டிற்கு தேவையான சமையலறை சாதனங்கள், ஆயத்த ஆடைகள், பட்டு சேலை, பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள் உள்ளிட்ட பல்வேறு சாதனங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
இக்கண்காட்சியை காண வரும் பொதுமக்களுக்கு இலவச கூப்பன் வழங்கி தினசரி குலுக்கல் நடத்தி பத்திற்கும் மேற்பட்ட பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இந்நிகழ்வில் மடீட்சியா தலைவர் கோடீஸ்வரன், கண்காட்சி தலைவர் ராமசாமி உள்பட மடீசிய சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்கள் பகுதியில் உள்ள பல்வேறு கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் மனுக்களாக அளித்தனர். சென்னை புது வண்ணாரப்பேட்டை இரண்டாவது தெருவில் வசித்து வருபவர் சக்திவேல். இவர் மெடிக்கல் ரெப்பாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல் வேலையை முடித்துவிட்டு இரவு கதவை மூடிவிட்டு மாடியில் உறங்க சென்றுள்ளார். அப்பொழுது மர்ம நபர் ஒருவர் வீட்டு கதவை திறந்து உள்ளே சென்று விலை உயர்ந்த iPhone, Galaxy tab, watch, Samsung Bluetooth set, power bank உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையடித்துவிட்டு அருகில் உள்ள வீட்டிற்கு சென்றபோது தினேஷ் என்பவர் கதவை திறந்து வைத்து தூங்கிக் கொண்டிருந்ததை பார்த்த மர்ம நபர் உள்ளே சென்று செல்போன் மற்றும் இருசக்கர வாகனத்தின் சாவியை எடுத்துக்கொண்டு அருகில் உள்ள பிரதாப் வீட்டின் கதவு பூட்டை உடைத்து உள்ளே சென்று கொலுசு, ஹெல்மெட், பேக்கை கொள்ளையடித்துவிட்டு சென்றுள்ளார். இச்சம்பவம் குறித்து மூன்று வீட்டின் உரிமையாளர்கள் புதுவண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தனியார் திருமண மஹாலில் திட்டக்குடி வட்டாட்சியர் அந்தோணிராஜ் தலைமையில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு திட்டக்குடி வட்டத்திற்கு உட்பட்ட கிராம பொதுமக்களை சேர்ந்த இருநூற்று நாற்பத்தி ஒன்பது நபர்களுக்கு புதிய குடும்ப அட்டைகளையும் இருபத்தி ஒன்பது அரசு வீட்டுமனை பட்டாக்களையும் வேப்பூர் தாலுகாவிற்கு உட்பட்ட கிராமங்களில் முப்பத்தி ஏழு புதிய குடும்ப அட்டைகளையும் வழங்கினார். Doctor A P J Abdul Kalam auto ஓட்டுநர் சங்கத்தினருக்கு தொழிலாளர் நலவாரிய அட்டையினையும் ஓட்டுநருக்கான உடைகளையும் வழங்கினார். திருப்பூர் கே we are நகர் பகுதியைச் சேர்ந்தவர் முதியவர் ரங்கசாமி. இவர் ஈஸ்வரமூர்த்தி லே அவுட் சாலையில் மரக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இவர் தனது இருசக்கர வாகனத்தை மரக்கடைக்கு எதிரே நிறுத்திவிட்டு உள்ளே சென்றுள்ளார். சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்து பார்த்தபோது தனது வாகனம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த போது இளைஞர் ஒருவர் போலீஸ் சாவியை வைத்து இருசக்கர வாகனத்தை திருடி சென்றது தெரியவந்தது. பின்னர் இதுகுறித்து ரங்கசாமி கொடுத்த புகாரின் பேரில் திருப்பூர் மத்திய காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் நடைபெற்றது.
இக்கூட்டத்தில் விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்க மாநில துணைத் தலைவர் சுகுமாரன் தலைமையில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு தோளில் காவடி சுமந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆண்டுக்கான பயிர் காப்பீட்டுத் தொகையை உடனே வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் பெற்ற தேசிய மற்றும் கூட்டுறவு வங்கிக் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இக்கூட்டத்தில் மாவட்ட தலைவர் ஜெயபால், தமிழக விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட திரளான விவசாயிகள் பங்கேற்றனர்.
சென்ற ஆண்டு மேட்டூர் அணை முன்கூட்டியே மூடப்பட்டது. மூணு மாதம் முன்னே மூடிருந்து எல்லா ப- பயிரும் பட்டு போச்சு. நாங்கள் மத்திய மாநில அரசு வற்புறுத்தல் பேரில் இன்சூரன்ஸ் கட்டினா, மத்திய மாநில அரசு வற்புறுத்தல் பேரில் இன்சூரன்ஸ் கட்டினா இப்போதைக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. இவ எங்களுக்கு நாங்கள் நடவே நடலைன்னா தரிசுக்கு முப்பது சதவீதம் எங்களுக்கு இன்சூரன்ஸ் வழங்கணும். இப்போதைக்கு இவங்க நாங்கள் நாற்று விட்டு மேட்டூர் திறந்த நாற்று விட்டு எல்லாம் ரெடியாக இருக்கோம். இப்போ முறைப்பாசனம் வைக்கிறாங்க. இவங்க தேவையில்லாமல் காவேரியில் தண்ணியை திறந்து விட்டாங்க. எந்த ஏரி குளத்தையும் நம்பல அதிகாரியும் க- ந- இதை கண்டுகொள்ளாமல் இருந்தது. மா மத்திய மாநில அரசு இதை கண்டுகொள்ளலை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தண்ணி இருந்தப்ப ஒன்றும் கண்டுக்கல, தண்ணி இல்லாதப்ப விவசாயிகளை வருத்துறாங்க. இது இதனால நாங்கள் எங்களுக்கு இன்சூரன்ஸ் வழங்கணும்னு சொல்லி நாங்கள் இப்போ இன்றைக்கி காவடி எடுத்திருக்கோம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் ரயிலடி தெருவில் அரசு டாஸ்மாக் கடை உள்ளது. டாஸ்மாக் கடை அமைந்துள்ள வழித்தடத்தில் ரயில் நிலையம், அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, தனியார் பள்ளி, தனியார் மருத்துவமனைகள் மற்றும் பல்வேறு கிராமப்புற பகுதிகளுக்கு செல்லும் முக்கிய வழித்தடமாக உள்ளது. இந்நிலையில் டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி அப்பகுதி மக்கள், அரசியல் கட்சியினர் என பலர் அதிகாரிகளிடம் பலமுறை மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் உள்பட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் திரண்டு அரசு டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த பம்மதுகுளம் காட்டுநாயக்கன் பழங்குடி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆட்டோ ஓட்டுநர் கருணாகரன். இவருக்கு சரஸ்வதி என்ற மனைவியும் ஒரு மகனும் மகளும் உள்ளனர். கருணாகரன் தினந்தோறும் மது குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து தகராறில் ஈடுபடுவது வாடிக்கையாக நடந்துள்ளது. வழக்கம் போல இன்றும் கருணாகரன் மதுபோதையில் சரஸ்வதியிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த சரஸ்வதி வீட்டிலிருந்த சுத்தியலால் கருணாகரன் தலையில் ஓங்கி அடித்துள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த கருணாகரன் மயங்கியுள்ளார். இதனை அடுத்து சரஸ்வதி இதுகுறித்து சோழவரம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஆம்புலன்ஸ் மூலம் கருணாகரனை மீட்டு சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து சோழவரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கணவனை தாக்கிய சரஸ்வதியிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் சங்கத்தினர் பாதிக்கப்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் பயிர் காப்பீடு தொகை வழங்க வலியுறுத்தியும் தமிழ்நாடு அரசிடம் மாவட்ட ஆட்சியர் பரிந்துரைக்க கோரியும் தமிழக அரசே பயிர் காப்பீட்டை ஏற்று நடத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த நாகராஜ் என்ற முதியவர் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் உறவினரின் வீட்டில் தனியாக இருந்த பதிமூன்று வயது சிறுமியை பாலியல் சீண்டல் செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பெரியகுளம் அனைத்து மகளிர் காவல்துறையினர் முதியவரை கைது செய்து போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு விசாரணையானது தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் உள்ள போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை முடிவுற்று முதியவர் நாகராஜ் குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டு குற்றவாளிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் அபராத தொகையை கட்ட தவறினால் மேலும் ஒரு வருடம் மெய்க்காவல் சிறை தண்டனையும் விதித்து தேனி போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி கணேசன் தீர்ப்பு வழங்கினார். நெல்லை மாவட்டம் ராதாபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இளநிலை உதவியாளராக அஜித் சண்முகநாதன் என்பவர் பணியாற்றி வருகிறார். இவரிடம் பணகுடியை சேர்ந்த சிவபாலன் என்பவர் தனது தாத்தா மணி இறந்துவிட்டதால் வாரிசு சான்றிதழ் கேட்டு விண்ணப்பித்துள்ளார். அப்போது வாரிசு சான்றிதழ் தருவதற்கு அஜித் சண்முகநாதன் நான்காயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இது சம்பந்தமாக சிவபாலன் லஞ்ச ஒழிப்புத்துறையில் தகவல் அளித்ததன் பேரில் நெல்லை லஞ்ச ஒழிப்பு காவல் ஆய்வாளர் ராபின் ஞானசிங் தலைமையிலான போலீசார் சிவபாலன் லஞ்சம் கொடுக்கும் பொழுது அஜித் சண்முகநாதன் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். மேலும் இது பற்றி வட்டாட்சியர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அட்டுவம்பட்டி பகுதியில் அன்னை தெரேசா மகளிர் பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. இந்த கல்லூரியில் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி முப்பத்தி ஓராவது பட்டமளிப்பு விழா நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்க உள்ளனர். இவ்விழாவில் இந்த வருடம் மொத்தமாக ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து பேருக்கு பட்டங்கள் வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்வில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக துணைவேந்தர் சாந்தி ஸ்ரீ துலிப்புடி பண்டிட் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற உள்ளதாக அன்னை தெரேசா மகளிர் பல்கலைக்கழக துணைவேந்தர் கலா தெரிவித்துள்ளார்.
மலைகளின் இளவரசியாம் கொடைக்கானலில் ஒரு மகுடம் போல் அமைந்திருக்கும் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி ஓராவது பட்டமளிப்பு விழாவானது அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் நடைபெற உள்ளது. அதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள், வேந்தர் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் தலைமையேற்று பட்டம் அளிக்க அன்புடன் இசைந்துள்ளார்கள். அதே சமயத்தில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் தமிழ்நாடு அரசு முனைவர் கா பொன்முடி அவர்கள், இணைவேந்தர் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் விழாவில் பங்கேற்று சிறப்பிக்க அன்புடன் இசைந்துள்ளார்கள். பேராசிரியர் சாந்திஸ்ரீ துளிப்புடி பண்டிட் அவர்கள், துணைவேந்தர் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் புதுடில்லி முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழா பேருரையாற்ற அன்புடன் இசைந்துள்ளார்கள். இந்த முப்பத்தொன்னாவது பட்டமளிப்பு விழாவில் ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தைந்து மாணவர்கள் பட்டம் பெற உள்ளார்கள். அவற்றில் நேரடியாக முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மாணவிகள் பட்டம் பெற உள்ளார்கள். அவர்களில் பதினாறு பேர்கள் பதன பத பதக்கங்களை பெற உள்ளார்கள். அவர்களுக்கு கோல்டு மெடல், சில்வர் மெடல் ஆகியவைகளை அளிக்க நாங்கள் பல்கலைக்கழகம் அன்புடன் இசைந்துள்ளது. இப்ப விழாவிற்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ள மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த சாத்துக்கூடல் கிராமத்தில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இக்கிராமத்தில் உள்ள ஐந்து மற்றும் ஆறாவது வார்டில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் அரசு மற்றும் ஊராட்சிக்கு உட்பட்ட புறம்போக்கு இடத்தை பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்தனர். அவ்வாறு உள்ள இடத்தில் மின்வாரியத்துறை மூலம் மின்மாற்றி அமைக்கப்பட்டும் ஊராட்சி மூலம் மினி டேங்க் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசு புறம்போக்கு இடத்தை அப்பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்து பட்டா மாற்றி விட்டதாகவும் பொதுமக்கள் தண்ணீர் பிடிக்க சென்றால் அவ்விடத்தில் மாடுகளை கட்டிக்கொண்டு அட்டூழியத்தில் ஈடுபடுவதாகவும் அதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா அமிர்தலிங்கம் உடந்தையாக இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து வருவாய் வட்டாட்சியர் கோட்டாட்சியரிடம் புகார் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அரசு புறம்போக்கு இடத்தை மீட்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி சனராப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பாபு. இவரது மனைவி ராஜலட்சுமி. இவர் மேட்டுப்பாளையம் பகுதியில் தொழிற்பேட்டையில் உள்ள தொழிற்சாலைகளுக்கு டீ சப்ளை செய்து வந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பாபு வழக்கம் போல் தொழிற்சாலைகளுக்கு டீ சப்ளை செய்து தனது இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அவரை பின்தொடர்ந்து சென்ற மர்ம நபர்கள் சிலர் அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடினர். இதுகுறித்து மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் பாபுவை பிரபல ரவுடியான புளியங்கோட்டை ரங்கராஜன் மற்றும் அவரது கூட்டாளிகள் கொலை செய்தது தெரியவந்துள்ளது.
தொடர்ந்து ரங்கராஜன், பிரதீஷ், வழுதாவூரை சேர்ந்த வினீத், தொண்டமாந்தம் சரவணன் மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகியோரை போலீசார் கைது செய்து புதுச்சேரி நீதிமன்றத்தில் இன்று மாலை ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள அப்போலோ மருத்துவமனை சார்பில் உலக இருதய தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நடைபயண பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை காரைக்குடி ஏஎஸ்பி அனிகேத் அசோக் துவக்கி வைத்தார். காரைக்குடி அண்ணா சிலை அருகே துவங்கிய பேரணி நகரின் முக்கிய வழிகளாக வந்து கண்ணதாசன் மணிமண்டபத்தில் முடிவடைந்தது. இந்த நடைபயண பேரணியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர், காவல்துறையினர், மருத்துவர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். நெல்லை பாளையங்கோட்டை சி எஸ் ஐ மைதானத்தில் தமிழ்நாடு அரசின் செய்தி மக்கள் தொடர்புத்துறை மூலம் அரசு பொருட்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு செய்தி மக்கள் தொடர்புத்துறை, சுற்றுலாத்துறை, மாநகராட்சி, வேளாண் துறை, காவல்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை உள்ளிட்ட முப்பது ஒரு துறை சார்ந்த அரசின் திட்டங்கள் பொதுமக்களுக்கு தெரியும் வகையில் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களுக்கு பொழுதுபோக்கு வசதிகளை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு வகையான உணவு கூடங்கள், விளையாட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அரசு பொருட்காட்சி திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு மற்றும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு அரசு பொருட்காட்சியை திறந்து வைத்து அரங்குகளை பார்வையிட்டனர். இதைத் தொடர்ந்து வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட ஐந்து துறை சார்ந்த அறுபத்தி நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். சென்னை அம்பத்தூர் முகப்பேர் தனியார் திருமண மண்டபத்தில் சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் திமுகவின் பவழ விழா முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான சேகர் பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், திராவிடர் கழக ஆசிரியர் கி வீரமணி, நடிகர் சத்யராஜ், பேராசிரியர் அப்துல் காதர், அம்பத்தூர் மண்டல குழு தலைவர் பி கே மூர்த்தி உள்ளிட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மதுரையில் தனியார் பார்சல் சர்வீஸ் நிறுவனத்தில் புக்கிங் செய்யப்பட்ட பார்சல் பொருட்களை ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தது. லாரி காலை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது லாரியின் பின்புறத்தில் இருந்து புகை வருவதை கண்ட ஓட்டுநர் உடனடியாக லாரியை சாலையோரம் நிறுத்தி திறந்து பார்த்துள்ளார். அப்போது லாரியில் இருந்து பார்சல் பொருட்கள் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த ஓட்டுநர் இதுகுறித்து விக்கிரவாண்டி தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற விக்கிரவாண்டி தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு தீயை அணைத்ததால் லாரி முழுவதும் தீ பரவாமல் தடுக்கப்பட்டது. இருப்பினும் லாரியில் கொண்டு செல்லப்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பார்சல் பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தது. இந்த தீ விபத்து குறித்து விக்கிரவாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் கொளத்தூர் அருகே தின்னப்பட்டி ஊராட்சி பகுதிக்குள் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பாக சிறுத்தை ஒன்று புகுந்தது. இந்த சிறுத்தை புதுவேலமங்கலம், வெள்ளக்கரட்டூர் கிராமங்களில் உள்ள ஆடு, கோழி உள்ளிட்ட கால்நடைகளை கடித்து குதறி அட்டகாசம் செய்து வந்துள்ளது. இந்நிலையில் பொதுமக்களை அச்சுறுத்தும் சிறுத்தையை பிடிக்க வேண்டும் என்று கூறி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தொடர் போராட்டம் நடத்தி வந்தனர். இந்நிலையில் வெள்ளைக்கரட்டூர் கிராமத்தை ஒட்டியுள்ள சிறிய கரட்டில் முனியப்பன் கோவில் அருகே சிறுத்தை நேற்று மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்துள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் சிறுத்தையை பார்வையிட்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ராமநாயக்கன்பாளையம் ஊத்துமேடு பகுதியைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். இவர் தனது மனைவியை கொலை செய்த வழக்கில் இரண்டு ஆயுள் தண்டனை பெற்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு விடுதலையான நிலையில் இவர் தனது வீட்டிற்கு செல்வதற்காக இருசக்கர வாகனத்தில் கொத்தாம்பாடி சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக சென்னையிலிருந்து பொள்ளாச்சி சென்ற சொகுசு பேருந்து இருசக்கர வாகனத்தில் வந்த கோவிந்தராஜ் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் கோவிந்தராஜ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஊரக போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய சொகுசு பேருந்து ஓட்டுநரை தேடி வருகின்றனர். உலக சுகாதார நிறுவனத்தால் ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் நாள் உலக சைகை மொழி தினமாக கொண்டாடப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசின் காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான தேசிய திட்டம் மற்றும் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை காது, மூக்கு, தொண்டை பிரிவு மருத்துவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்திலிருந்து தொடங்கிய பேரணியை சுகாதாரத்துறை பொறுப்பு இயக்குநர் டாக்டர் செவ்வேல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், பயிற்சி செவிலியர்கள் கலந்து கொண்டு சைகை மொழி குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியபடி ஊர்வலமாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புரட்டாசி மாதத்தை ஒட்டி தூத்துக்குடியில் மீன் வாங்குவோரின் எண்ணிக்கை குறைந்து காணப்படுகிறது. இந்நிலையில் தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற நாட்டுப்படகு மீனவர்கள் காலை கரை திரும்பினர். அதில் ஏராளமான மீன்கள் பிடிபட்டு மீன்களின் விலை உயரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீன்களின் விலை குறைந்தே காணப்பட்டது. அதில் ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனையான சீலா மீன் கிலோ அறுநூறு ரூபாய் வரைக்கும், ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையான விலை மீன் கிலோ இருநூற்று ஐம்பது ரூபாய் வரையும், நானூறு ரூபாய்க்கு விற்பனையான ஊளி, பாறை ஆகிய மீன்கள் கிலோ இருநூறு ரூபாய் வரையும் விற்பனையானது. இதனால் மீனவர்கள் கவலையடைந்தனர்.
இங்க வந்து நாட்டு படகு இன்னைக்கு வந்து கடலுக்கு போயிட்டு வந்துச்சு. இப்போ இந்த மாசம் வந்து புரட்டாசி மாசம்னால தூத்துக்குடி குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருக்கனால மீன்களுக்கு விலை இல்லை. விசைப்படகும் கடலுக்கு போகல, அதனால விலை இருக்குன்னு எதிர்பார்த்தோம். என் மீனவ மக்களுக்கு வந்து ரொம்ப ஏமாற்றமா தான் இருக்கு. ஆயிரம் ரூபா போன சீலை ஐநூறு ரூபாவும், ஐநூறு ரூபா போன விலை மீன் இருநூத்தி ஐம்பது ரூபாயும், நானூறு ரூபா போன ஊழி இருநூறு ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. இதனால எங்க மீனவ மக்கள் வெறும் பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த ஆலடி அருகே உள்ள நடியப்பட்டு அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மாணவர் காவல் படை தொடங்கப்பட்டது. தொடக்க விழாவை ஒட்டி போதைப் பொருள் ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மினி மாரத்தான் போட்டியை விருத்தாசலம் துணை காவல் கண்காணிப்பாளர் கிரியா சக்தி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பாலக்கொள்ளை கிராமத்தில் தொடங்கிய மினி மாரத்தான் போட்டி நடியப்பட்டு பள்ளி வரை சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திற்கு இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமப்புற பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு ஓடினர். பின்னர் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசளிப்பு மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஆசிரியர்கள், காவல்துறை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.